வணக்கம் வாடிக்கையாளர் பெருமக்களுக்கு வணக்கம், மீண்டும் வணக்கம் சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய ஸ்தாபனம் 1982இல் ஆரம்பிக்கப்பட்டது. பியூர் பட்டு மட்டும்தான் நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது எல்லாமே பேன்சிலேருந்து எல்லாமே போட்டிருக்கோம். அன்றைக்கி நான் தயார் பண்ணக்கூடிய காலங்களில் ரொம்ப பட்டு விலை கம்மியாக இருந்தது. நான் 200 ரூபாய்க்கு தயார் பண்ணி கொடுத்த சீலை இன்றைக்கி 20,000 ரூபா. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் தரம் கெடாமல் சக்திவேல் சில்க்ஸ் அங்கிற ஒரு நேமோடு நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்தியா, தமிழ்நாட்டிலேயே கர்நாடகா, ஆந்திரா எல்லா மாநிலத்திலேருந்து எங்ககிட்ட வந்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஆன்லைன் பண்ணுறதில்ல. நாங்கள் வந்து எங்களது எல்லாமே தரமாக இருக்கிறதுனால நீங்களே வந்து நேரடியாக செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அதே சமயத்தில் எங்ககிட்ட சாதாரணமாக நல்ல பியூர் பட்டுன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த பியூர் பட்டு 7,000 ரூபாயிலிருந்து 55,000 வரைக்கும் எங்ககிட்ட இருக்குது. பட்டு அல்லாதது கிஃப்ட் சாரின்னு ஒன்று தயார் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து உங்களுக்கு 525 ரூபாயிலிருந்து உங்களுக்கு 10,000 வரைக்கும் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஒரிஜினல் பட்டுக்கும் நம்ம மற்ற பட்டுக்கும் என்ன வித்தியாசம்ங்கிறத நான் எனக்கு தெரிஞ்ச சில உண்மைகளை சொல்லிடுறேன். பொதுவாகவே ஒரு கல்யாணம்னா ரெண்டு பொருள் இல்லாமல் யாரும் கல்யாணம் பண்ணுறதில்லை. என்னென்ன பொருள்? ஒன்று பட்டு, ரெண்டாவது தாலி. தங்கத்தில் தாலி ஏன் செய்யணும்? 1985இல் 80இல் வந்து வெறும் 2000 ரூபாய் இருந்தது, 1000 ரூபா இருந்தது ஒரு பவுன் நகை. இன்றைக்கி 1,00,000 ரூபா. அதே போல் தான் பட்டும் இதாகிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பொருளுக்குமே தெய்வ சக்தி இருக்குது. அதனால தான் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பெரியவங்க இது ஒரு சடங்காக வச்சுருக்காங்க, பெரியவங்க வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பட்டு கட்டுறதுனால என்ன பலனுங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த பியூர் பட்டு கட்டுறதுனால இந்த பியூர் பட்டு கட்டக்கூடிய பெண்களை பெண்ணாகட்டும், பியூர் பட்டு வேஷ்டி தயார் பண்ணுறாங்க, அது கட்டக்கூடிய மாப்பிள்ளையாகட்டும், இவங்களை வந்து திஷ்டி அண்டாது, தீட்டு எடுக்கக்கூடிய சக்தி நல்ல பட்டு கொண்டு. இந்த பட்டு இது அசைவப்பட்டு நாங்கள் தயார் பண்ணக்கூடியது. இதுலேயே சைவப்பட்டு இருக்குது. சைவப்பட்டு உடுத்தக்கூடிய சக்தி எங்களுக்கு மனுஷனுக்கு பத்தாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இது தெய்வ சக்தி படைச்ச பட்டு. இது நீங்கள் எப்படி தெய்வ சக்தி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கலாங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். வீட்டில் யாகம் பண்ணுறோம் இல்லையா, கோயில்லையும் யாகம் பண்ணுறோம் கும்பாபிஷேகத்தில். அந்த கும்பாபிஷேகம் யாகம் பண்ணக்கூடிய காலத்தில் பூர்ணாகதின்னு ஒரு பட்டு இறக்குவோம். பியூர் பட்டு, ஒரிஜினல் பட்டு பூர்ணாகதியில் நீங்கள் இறக்குறீங்கன்னா அந்த நெருப்பெரியிற நெருப்புலையோ அந்த புகையவோ நீங்கள் போட்டா எடுங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த தெய்வம் காட்சி கொடுக்கும். இது சத்தியம். அதே மாதிரி ஏன் தங்கத்தை நாங்கள் உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னா, நீங்கள் கோயில் சிலைகள் பிரதிஷ்டை பண்ணுறோம், கீழே இப்போ சிலைக்கு கீழே என்ன பண்ண போகிறோம்? ஐம்பொன் போடுறோம். ஒரு வீட்டில் நிலவு வைக்கிறோம், அதுக்கு என்ன பண்ணுறோம்? ஐம்பொன் போடுறோம். ஏன் இதை போடுறோம் அப்படின்னா, தெய்வத்தை ஈர்த்துக்கக்கூடிய சக்தி இந்த பட்டுக்கும் இந்த தங்கத்துக்கும் உண்டு. அதனால தான் இது ஒரு புனிதமான தொழிலாக நாங்கள் வச்சுருக்கோம். அது என்னுடைய கடையில் நாங்கள் செருப்பணிஞ்சு வர்றதுக்கு விடுறதில்ல. என் கடையில் வந்து கோயிலாட்டம் வச்சுருக்கேன். என்கிட்ட இருந்த 45 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்க குழந்தைங்க அவங்க பேரம்பேத்திக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், இனி எங்ககிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இதை பதிவு பண்ணுறேன். நன்றி, நன்றி, நன்றி.
Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பட்டுக்கு, பியூர் பட்டுக்கு பேர் போன இடங்க. நம்ம சிறுமுகையில தாங்க இருக்கோம். நம்ம வந்து காந்திபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் வந்துட்டு மேட்டுப்பாளையத்துலேருந்து சிறுமுகை நீங்கள் வந்துடலாம். ஒரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரீச் ஆயிடலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 43 வருஷமா இந்த ஷாப் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா வந்து பட்டுல, அதாவது அவங்களே சொந்தமா தறி வச்சு நெஞ்சு பியூர் சில்க் சாரீஸ்லாம், அதாவது பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்கு இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா அந்த மாதிரி பியூர் சாரீஸ்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேட்டுக்கு, நம்ம ஷோரூம்ல விட இங்கே வந்து நல்லா பெஸ்ட் ப்ரைஸுக்கு ப்ளஸ் குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம சூப்பரான பியூர் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் வீடியோவில் வந்து இன்னைக்கு முகூர்த்தம்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நிறைய பேர் எங்கடா போய் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்க போகிறோம். ஏதாவது வீடியோவில் சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஆன்லைன் பண்ணுறதில்ல, ஆனால் பர்டிகுலர் சாரி எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு சென்ட் பண்ணீங்கன்னா அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு உங்களுக்கு அழகாக சென்ட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக வந்து சூப்பரான சாரீ, அது சொந்த தறியிலேருந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தாங்க. உங்களுக்கு எல்லா விசேஷங்களுக்கும் இங்கே வந்து நீங்கள் பட்டு சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நார்மல் சாரியும் இருக்குது, பட்டு சாரியும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிட்டு போய்க்கலாம். இப்போ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பார்டர் வச்சு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் ஷைனிங் வரும். இது வந்து 11,950 சம்திங் வருது. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸ்க்கெலாம் ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். இது டபுள் ஷேட் அடிக்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு வந்து பார்டரும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லு வந்திருக்கு. ப்ளவுஸுமே வந்து பிளைன் ப்ளவுஸில் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆரி ஒர்க் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓன் தறி வச்சு இவங்களே வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு கொடுக்குறாங்க. அதனால பியூரிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால நீங்கள் வந்து விசேஷங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட், இதுவுமே கான்ட்ராஸ்ட் தான். இது வந்து ஃபுல்லாக ஜக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு, இதோட ப்ளவுஸ் வந்து டார்க் பீட்ரூட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. இப்போ நிறையா பேர் வந்து பெரிய பார்டர் தான் நிறையா விரும்பி கட்டுறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறையா வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சாட்டிஸ்ஃபை உங்களை பண்ணுற மாதிரி தான் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ஒரு சூப்பர்வான காம்பினேஷனுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்டர்ட் கலர் பார்டரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தையும் வந்துடுது. ப்ளவுஸுமே உங்களுக்கு மஸ்டர்ட் கலரில் வந்துடும். நல்லா வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வைர ஊசி பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா இது வருதுங்க. ரொம்ப அழகான சாரீங்க. இந்த சாரியை நீங்கள் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
இல்லை டைரக்ட் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வெட்டிங்க்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10,950 வருதுங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு லைட் கலர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா லைட் கலர்ஸுமே இருக்குங்க. இது வந்து 10,950 தான். அதுலேயே வந்து வேற கலர் உங்களுக்கு காம்பினேஷன். இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் கலர்ஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு யூனிக்கான பீசஸ் வேணும்னா யூனிக் பீசஸுமே அவைலபிளாக இருக்குங்க. இது எல்லாமே ஒரு 10,000 பட்ஜெட்டில் வரக்கூடிய சாரீஸ் தான். அழகாக முகூர்த்தத்துக்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கலர் பாருங்க, இந்த கலர் வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்கான கலருங்க. இந்த காம்பினேஷன் வந்து டார்க் பீட்ரூட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சாரீ வந்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் ஷேட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 to 20 sarees வந்து இவங்க கிட்ட போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ லாவெண்டர் கலர் வந்து நிறைய பேர் விரும்புறனால இந்த கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்குறாங்க. மேரேஜ்க்கு நிறைய பேர் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாரியும் வந்து இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரேர் கலர்னால நிறைய பேர் இதை வந்து வாங்குறாங்கங்க. அழகான சாரி. அதுக்கு ப்ளவுஸு உங்களுக்கு முந்தியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சேம் ஒரு கலர் கான்செப்டில் வேணும் அப்படிங்கிறாங்க இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாங்க. நீங்கள் என்ன காம்பினேஷன் மனசில் நினச்சிட்டு போனால் அந்த காம்பினேஷன் வந்து அங்கே இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா வந்து வீக்லி ஒன்ஸ் அப்டேட்டும் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து 12,000 சம்திங் வருதுங்க. இந்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். ஏன்னா அந்த க்ரீன் வரனால ட்ரெடிஷ்னல் காம்பினேஷனுங்க. பார்த்ததுமே கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு சாரீ தான் இந்த சாரீ. இந்த சாரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு பாருங்க, ஒரு கோல்டு கலரு க்ரீன் கலர்ல வருது. டார்க் நேவி ப்ளூ கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா முந்தியும் உங்களுக்கு பிளவுஸும் வந்துடுது. நல்லாவே கான்ட்ராஸ்டா இருக்கும். உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் நீங்க டிசைன் பண்ணி போடுறதுக்கு இந்த பிளவுசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனா கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீங்க. அடுத்த சாரீ வந்து கேரளாக்காரங்களாம் முகூர்த்தத்துக்கு இந்த மாதிரி சாரீஸ் தாங்க ப்ரிஃபர் பண்ணி கட்டுவாங்க. இது வந்து 12,950 வருது. அதாவது அவங்க வெட்டிங்ல மோஸ்ட்லி இந்த மாதிரி சாரீஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா அழகா இருந்துச்சுங்க சாரீ பார்க்குறக்கேவும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதில் டிசைனுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. கட்டும் போதும் நல்லா ஒரு லைட் வெயிட்டடு தாங்க இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு சாரீ. இவங்ககிட்ட நீங்கள் வந்து டைரெக்டாக போனீங்கன்னா நம்ம ஒரு சாரீ எடுக்க போனோம் அப்படின்னா நிறையா சாரீஸ் எடுத்துகிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷனும் அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய saree traditional red colour saree. இது வந்து பார்த்தீங்கன்னா 11,750 வருதுங்க. மோஸ்ட்லி ரெட் காம்பினேஷன்லாம் நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க இல்லையா? நம்மளோட முகூர்த்தம் அப்படின்னாவே ரெட் கலர் சாரீ தான். அந்த மாதிரி ஒரு சாரீ தான் இது. செம்ம சூப்பர்வான சாரீ. கட்டினா ஃபோட்டோ ஷூட்லாம் ரொம்பவே அழகா இருக்குங்க. ஃபோட்டோ ஷூட்டுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். அந்த ரெட்ல வந்து கோல்டன் கலர்ல வருது. முந்தி ஃபுல்லா வந்து இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு பார்டர்ல ஃபுல்லா திலகம் திலகம் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ்மே ஃபுல் அண்ட் ஃபுல்லா டிசைன் வச்சு பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க சேமா. இதுக்கு நீங்க கான்ட்ராஸ்ட் வேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கூட வேர் பண்ணலாம். இல்லை அப்படின்னா சேம் பிளவுஸ்லேயே நீங்க வந்து ஒர்க் வச்சு அழகா வேர் பண்ணிக்கலாம். உங்க வெட்டிங்க்கு இந்த மாதிரி ஒரு சாரீ எடுத்தீங்க அப்படின்னா உண்மையா ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. உங்களுக்கும் அழகா இருக்கும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீ கட்டினா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, ரெட் கலர் சாரீ கட்டினா நயன்தாராக்கு அவ்வளோ அழகா இருக்கும், பூ வச்சா சூப்பரா இருக்குங்கிற மாதிரி தாங்க அந்த சாரீ. நெக்ஸ்ட் சரி லைட் கலர்ஸ் விரும்பக்கூடியவங்களுக்காக இந்த மாதிரி சாரீஸும் இருக்கு உங்களுக்கு. ப்ளூ கலர்ல மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரீஸ் வந்து டிஃப்ரெண்டா கலர் சூஸ் பண்றவங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸா வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீ இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வருது. ஒரு முந்தில வந்து ஃபுல் மேங்கோ பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்ப அழகா இருந்தது. பிளவுஸ் ஃபுல்லாவே டிசைன் வருது உங்களுக்கு, பார்டர் வருது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கட்டி பார்க்கும்போது இன்னும் ரொம்பவே அழகா இருக்குங்க. அதுல 2-3 காம்பினேஷன் வந்து நாங்க காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 13,950 வருது. நல்லா டார்க் இந்த வாடாமல்லின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாடாமல்லி கலர்ல கிரீன் கலர் காம்பினேஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன் வந்து சாரீஸ் வந்து நிறைய காம்பினேஷன்ல பெஸ்டான காம்பினேஷன்ல நம்ம சிறுமுகையிலே பெஸ்டா வந்து நம்மளோட சக்திவேல் சில்க்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா தேவைப்படுறவங்க டைரக்டா நீங்க போய் விசிட் பண்ற அளவுக்கு இப்போ உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஷாப்பிங் வசதி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னால நேர்ல போக முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்ம வீடியோல காமிச்ச எந்த சாரீஸ் வேணா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த சாரீ எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பத்திரமா அழகா வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. இது வந்து 17,950 ருபீஸ் வருதுங்க. இதுவுமே வந்து ஒரு சூப்பரான சாரீ. இப்போ நம்ம காமிச்சிருக்கிறதெல்லாம் சாம்பிள் மட்டும்தாங்க. அங்க நிறைய இன்னும் சாரீஸ் இருக்கு. நீங்க போகும்போது உங்களுக்கு வீக்லி ஒன்ஸே அவங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸ் தறியிலேருந்து வந்துட்டே தாங்க இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க போகும்போது புது புது கலெக்ஷன்ஸ் கூட பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். காம்பினேஷன்லாம் நீங்க விரும்பி போற காம்பினேஷன் மோஸ்ட்லி அங்க வந்து இருக்குங்க. அந்த அளவு தான் நிறைய வச்சிருக்காங்க. பாருங்க, முந்தி இது எல்லாமே வந்து நல்லா யூனிக்கா இருந்தது. நம்ம வெளியே எந்த கடைகளையும் பார்க்காத கலெக்ஷன்ஸா நான் இங்க பார்க்க முடிஞ்சது. ஏன்னா காம்பினேஷன் எல்லாமே டிஃப்ரெண்டா வந்து வந்து கொடுத்துருந்தாங்க. இப்ப நம்ம பெரிய பெரிய ஷோரூம்ல வெளியே எடுக்கிற பீஸுக்கும் இதுக்கும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசம் இருக்குங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு யுனிக்கா இருக்கு கலரு காம்பினேஷனு சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமேவும். கண்டிப்பா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவரை 16,950க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துட்டு இருக்காங்க. இது நீங்க காம்பினேஷன் பாத்தீங்கல்ல, உங்களுக்கு எவ்வளோ காம்பினேஷன் நான் காமிச்சிருந்தேன், எல்லா காம்பினேஷனும் மனசுக்கு பிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு ஃப்ளாரல் டைப்ல நல்ல ஒரு கலரு, கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டார்க் பர்பிள் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டருமே நல்லா பெருசா வந்திருந்தது. ரொம்ப அழகான சாரீங்க இந்த சாரீ. புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெர நம்பரை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க.
அழகழகா இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம சிறுமுகை விசிட் பண்ணுங்க. நம்ம சக்திவேல் சில்க்ஸ் கண்டிப்பாக விசிட் பண்ணி இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப ஹை பட்ஜெட் வேணும் அப்படின்னாலும் இருக்குது, லோ பட்ஜெட் வேணும்னாலும் இருக்குங்க. செலிபிரிட்டி சாரீஸுமே நிறையா சாரீஸு வச்சுருக்காங்க. இது வந்து 17,950. பெரிய பார்ட்ரு. நிறைய டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீடியோவில் நிறையா காமிச்சிருக்கோங்க. கலர் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகு கலருங்க. செம சூப்பரான கலரில் தான் கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு இப்போ நிறைய வந்து எல்லாருமே பெரிய பார்டர் வந்து நிறைய விரும்புறீங்க. அதுக்காக நிறைய பெரிய பார்டர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சாரீ ரொம்ப டிசைன்ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்கும் போதே அப்படியே கண்ணை பறிக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவு சூப்பரான சாரீ. இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 17,850 சம்திங் வருது. சூப்பராக இருந்துச்சு. ஒரு வெட்டிங்க்கு நீங்கள் ஒரு சாரீ எடுக்க போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அங்கே வரவங்க எல்லாருமே நிறையா சாரீஸ் தாங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்தளவு கலெக்ஷன்ஸும் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இது பிளைனாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ளவுஸில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆரி ஒர்க் போட்டிங்கன்னா ரொம்ப வந்து நல்லா கிராண்டாக இருக்குங்க. இது டிசைன் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து நேரில் இன்னுமே சூப்பராக இருந்துச்சுங்க இந்த சாரீ. ஒவ்வொரு சாரியும் பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கு, இது பெட்டரா இருக்கு, இது சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுமே மனசுக்கு பிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வச்சிருக்காங்க. காம்பினேஷன் சொல்றேன், அவ்வளோ சூப்பரான காம்பினேஷன்ல சாரீஸ் எல்லாமே வச்சிருந்தாங்க. கண்டிப்பா நீங்க முகூர்த்தம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட சக்திவேல் சில்க்ஸ் வந்து கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தலைமுறை தலைமுறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவு வந்து அவங்களுக்கு பிடிச்சி போனதுனால இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணலாம்னு பர்ச்சேஸ் பண்றாங்க. ஒரு சாரி எடுக்கிறதுக்கு கூட நிறைய பேர் வராங்க. ஆனா வந்தாங்கன்னா நிறைய சாரீஸ் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு அவங்களே கடையிலே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பார்த்தா பிடிக்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையவே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இருக்கிற இடத்துல நம்ம கண்டிப்பா வந்து ஷோரூம்லாம் போனோம்னா இதை விட டபுள் மடங்கு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க கிட்ட வந்து கம்மியா இருக்கு. அதாவது இவங்க கிட்ட ஒரு 15,000 20,000 அப்படி இருக்கு அப்படின்னா நம்ம ஷோரூம் போனோம்னா 30,000 40,000 அந்த ரேஞ்சில் இருக்கும். சரிங்களா? இவங்க கிட்ட ஒரு 10,000 அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா வெளியே நம்ம 15,000 18,000 அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும். வந்து நீங்கள் வந்து கம்மியாகவே இங்கே வந்து வாங்கிக்கலாம். அதுவுமே உங்களுக்கு வந்து நெஞ்சு அவங்களே வந்து ஓனாக நெஞ்சு தரனால குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க.
என்னமா ஒரு 43 வருஷமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த அளவு குவாலிட்டி கொடுப்பாங்க அப்படின்னா ஓன் தறி வச்சு நெய்யறனால தான். ஒவ்வொரு சாரி நெய்யறக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த முகூர்த்த பெண்கள் உடுத்துகிற பட்டு சாரிலாம் நெய்யறக்கே ஒரு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ அழகழகான சாரீங்க எல்லா சாரியுமே. இது வந்து கொஞ்சம் டார்க், நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சதை விட கொஞ்சம் ஒரு டார்க்கு கோல்டன் நிறைய மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. அந்த மாதிரி சாரீஸும் நிறைய இருக்குங்க. கல்யாணத்துக்கு உங்களுக்கு முகூர்த்தத்துக்கு காலையிலக்கு நீங்கள் கட்டுறதுக்கு இந்த மாதிரி சாரீ ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சேம் வந்து உங்களுக்கு ஒர்க் வச்சு ப்ளவுஸில் ஆரி ஒர்க் அந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். என்ன டவுட்னாலும் ஸ்க்ரீனில் இந்த நம்பரை மட்டும் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம காமிக்கிற சாரியில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெர நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அழகு ரெட்டு உடுத்தினாவே ஒரு அழகாக இருக்கும். லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி சாரீ தாங்க இது. நல்லா இருந்துச்சு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 16,000 சம்திங் வந்திருந்தது, 750 வந்திருந்தது. அவ்வளோ ரெட்டும் இருந்தது, பிங்க் காம்பினேஷனும் இருக்குது. உங்களுக்கு பிங்க் வேணும்னு நிறைய கேட்பாங்கல்ல, அவங்களுக்காக இது இருக்குது. இது ஃபுல்லாக கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதை பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நேரில் இன்னுமே சூப்பராக இருந்தது. நல்லா கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ட்ரெடிஷ்னல் கலர் பிங்க்கு கலரு நிறைய பேர் விரும்பி வாங்கக்கூடிய கலர்னா இந்த கலர் தான் சொல்லுவாங்க. அந்த அளவு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனு. இப்போ எல்லாமே கலந்துருக்க மாதிரி இருக்குது. ரெட்டு, பிங்க்கு, கோல்டன் அப்படி இருக்க மாதிரி இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு ரெட்டில், அதாவது டார்க் இந்த ப்ரௌன் கலர் சொல்லுவாங்கள்ல, நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் அந்த மாதிரி கலரில் கோல்டன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதோட டிசைன் தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த திலகம் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் இருக்குது. பிளைன் ப்ளவுஸில் மட்டும்தான் உங்களுக்கு ஆரி ஒர்க் பண்ணுறக்காக கோல்டு கலரில் ஆரி ஒர்க் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ப்ளவுஸ்க்கு பார்டரும் ப்ளவுஸ் மட்டும்தான் உங்களுக்கு பிளைனாக வரும். அழகாக க்யூட்டாக இருந்தது இந்த சாரீ. சரி, முகூர்த்தத்துக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேனுஃபேக்சர்லேருந்தே எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மேனுஃபேக்சர் கிட்டேருந்து வாங்கினா உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் இல்லையா? அதனால தான் நம்ம வியூவர்ஸ்க்காக இந்த கடையை நம்ம செலக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கோம். இது வந்து 33,900 ரூபாய் வருதுங்க.
இது ஃபுல்லாக வந்து மேலே ஒரு கலர் வரும், கீழே ஒரு கலர் வரும். அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்கு பாருங்க. மேலே கீழே அந்த லைன் லைனாக லைன் லைனாக பேட்டர்ன் மாதிரி வருது. மோஸ்ட்லி இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் நம்மளோட சக்திவேல் சில்க்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. அழகு கலரு டிசைன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. முந்தியும் நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. முந்தியில டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சாரிக்கு வந்து அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களே இதை பார்த்தீங்க. கண்டிப்பாக இந்த சாரீஸ்லாம் புக் பண்ணணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சக்திவேல் சில்க்ஸ் சிறுமுகையில் தாங்க லொக்கேட் ஆயிருக்காங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்காங்க. நீங்கள் பஸ்ஸில் போனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து காரில் போனாலும் சரி, ஏதாச்சும் வழி ஏதாவது தெரியலன்னா ஸ்க்ரீனில் தெர நம்பரை மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. சூப்பர்பான சாரீங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய சாரீ பாருங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான சாரீஸ் பார்க்க முடிஞ்சது. 33,900 ரூபாய் வருதுங்க இந்த சாரீ. இந்த சாரியை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அதாவது உங்களுக்கு நம்ம 10,000 பட்ஜெட்லேருந்து உங்களுக்கு 40, 45, 50 வரைக்கும் இருக்குது. அதுக்குரிய சாரீ தான் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா முகூர்த்தம் பர்ச்சேஸுக்கு ஷாப் தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து லைக் கொடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சவங்க எல்லாருமே ஒரு லைக் கொடுங்க. யார் யாருக்கு எந்த மாதிரி காம்பினேஷன் பிடிக்கும், எந்த மாதிரி சாரீஸ் பிடிச்சிருக்கு, நம்ம காமிச்சதுலேயே எவ்வளோ என்னென்ன கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாருமே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது சாரீ. ஒவ்வொன்றுமே அந்த அப்படியே அவங்க எடுத்து வைக்கிறதாகட்டும், அவங்க அந்த சாரியை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு குழந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க. அவ்வளோ பத்திரமா எடுத்து வைக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. கஸ்டமர் சர்வீஸும் நல்லா பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஐடியா இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்திவேல் சில்க்ஸ் சிறுமுகை விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சாரீ சூப்பரான சாரீங்க. இதில் கலர்ஸும் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து இந்த கலர் செலக்ட் பண்ணி நம்ம வந்து உங்களுக்காக காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து வெட்டிங்க்கு ஹை பட்ஜெட் இருக்கிறவங்க இந்த சாரியை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. சூப்பர்பான ஒரு சாரீ.
ப்ளவுஸு எல்லாமே முந்தி எல்லாமே உங்களுக்கு நல்லா கிராண்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய்யறக்கே அவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு மாதம் அந்த மாதிரிலாம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சூப்பர்பான சாரீங்க. இதெல்லாம் வந்து ஒரு காதி பேக் மாதிரி இருக்குது. அந்த பேக்குள்ளே போட்டே வச்சுருக்காங்க. பாக்ஸில் போட்டு உங்களுக்கு வச்சுருக்காங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 45,750 வருதுங்க. இது நீங்கள் வெளியே எடுத்தீங்க அப்படின்னா 60, 70, 80 சம்திங் வரும். இவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் பியூரிட்டியும் நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு. இது பாருங்க, 53,750. இதோட கலர்ஸும் நல்லா இருந்தது. இதில் நிறைய கலர்ஸ் காம்பினேஷன் இந்த பட்ஜெட்டுக்கும் இருக்குது. நம்ம குறிப்பிட்ட பட்ஜெட் மட்டும் தாங்க நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இதோட முந்தி பாருங்க, அப்படியே வந்து உங்களுக்கு பாடி பார்ட் ஃபுல்லாகவே இந்த பிங்க் கலர் அந்த வரும், ஃப்ளாரல் வரும். நல்லா சூப்பராக இருந்தது, செமையாக இருந்துச்சு சாரி. ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை பட்ஜெட் தான் உங்களுக்கு. ஹை பட்ஜெட் முகூர்த்த பட்டு எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் இது ப்ளவுஸ் ஃபுல்லாகவே இந்த இது வரும். கைக்கு வந்து அந்த மாதிரி ஃப்ளாரல் டைப்பில் வரும். இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக போகக்கூடிய வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அழகாக இருக்குல்ல இந்த சாரீ, சூப்பராக இருக்குல்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்ம அடுத்த சாரீ பார்க்கலாம். இது பாருங்க, க்யூட்டான சாரீ. இப்போ மோஸ்ட்லி இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இது வந்து 54,750 ரூபாய் வருதுங்க உங்களுக்கு. நல்லா டபுள் கலர் ஷேட் அடிக்குது. சூப்பராக இருந்ததுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்திங்க, முந்தி பாருங்க எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹை பட்ஜெட் எல்லாமே சில்வர் ஜரிங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரிஜினல் பட்டு சாரீனா இந்த மாதிரி பட்டு சாரீ தாங்க. இது ப்ளவுஸ் வருது. ப்ளவுஸில் உங்களுக்கு பார்டர் அந்த மாதிரி வரும். உங்களுக்கு பாடி பார்ட் ஃபுல்லாக எப்படி வரும் அப்படிங்கிறத நாங்கள் வீடியோவில் காமிக்கிறேன், இருங்க. செம்ம க்யூட்டான சாரீ, செம்ம சூப்பர்வான சாரீ. பாடி பார்ட் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனாக இது வரும். முந்தி மட்டும் நல்லா அப்படியே ஃபுல் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
ஹை பட்ஜெட் வெட்டிங் சில்க்ஸும் நம்மளோட சக்திவேல் சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க விசிட் பண்ணி பர்ச்சேசிங்கை போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூர் இந்த மாதிரிலாம் போகிறீங்க அப்படின்னா ஒரு 1 ஹவர் தாங்க ஆகும். ட்ராவலுக்கு 1 ஹவர் ஆகும். இது வந்து 47,000 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருது. இதோட கலர்ஸ் பாருங்க, இந்த பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது கலர் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கொடி, அந்த ஃப்ளாரல் டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப பார்க்குறக்கு க்யூட்டாக இருந்துச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஆரம்பித்து ஒரு ஹை பட்ஜெட் வரைக்கும் காமிச்சா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் பர்ச்சேசிங்க்கு அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் இதெல்லாம் காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கும் ரொம்ப பிடிச்சதுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் எது எது பிடிச்சதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முகூர்த்த பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட, எல்லாத்துக்கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய். Thanks for வாட்சிங்.